என்னது
வர முடியாது.
இவ்வளோ சாமாத்தியம் எப்பா டேய், இவ்வளோ சாமாத்தியமா
என்னடா முடியாதுன்றான்? அட வர முடியாதுன்னு உரைத்தால் உன் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இங்கே மரணத்தை தழுவாய்.
டேய், நீயா நானா பார்க்கலடா, வாடா.
உயிர் மேல ஆசை, உயிர் மேல ஆசை முன்னாடி வரணும். என்னது கொள்வேன் நட்டா,
டேய் டேய்
கொள்வேன் நட்டா, கொள்வேன் நட்டா, அந்த கூறிய வாழால் உந்த சிரமத்தை அறுத்து யானும் கொள்வேன் நட்டா.
அட வெல்வேடாடா,
எதிர்பார்த்தேன்
அட வெல்வேடாடா, சூரிய வாழ உன்னை நான கொள்வேடாடா.
எதிர்பார்த்தேன்.
டேய், வெல்வேன் உன்னை நானே, என்ன ஜெயிக்க முடியாதா?
என்னடா?
டேய்
ஆ
ஏய், அட ஏதாவது உன் தட விபத்து ஏது? ஏதாவது உன் தட விபத்து ஏது? ஏதாவது உன் தட விபத்து ஏது?
ஐயோ ஐயோ, அடா பாவி.
ஒரு ஒரு சாமானா போய் ஐயா எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வச்சிருக்கு.
நான் நான் மட்டும் பொண்ணு பாரு.
அதெல்லாம் உனக்கு தேவைப்படாது, எல்லாம் கேட்டு வச்சுக்க.
இல்ல
ஏய்
நான் ஒரு மந்திரி.
கேவலம் ஒரு வேலை சாதத்திற்கு அங்கு இங்குமாக கூவி விற்கும் விறகு வெட்டி என்னிடத்தில் அட பிச்சைக்காரன் நீ.
ஏய் ஆ டேய் டேய் டேய்
என்னடா என்கிட்ட வந்து உன் வேலை காமிக்கிற?
பாத்தியா
டேய் ஊரூரா ஊடுடா விலை கூவி விற்கக்கூடியவன்.
ஏய்,
யார் இவரா?
ஏய் ஏய் பண்ற தவற மாட்டேன்.
ஓட்டுற தவிர. ஏய், யாரா?
இல்ல பேசும்போது என்ன அடிக்கிறான்?
அடிக்கிறா, அப்படி செய்யறா.
ஐயோ அட பாய், டேய் ஓடியா. ஐயோ ஐயோ அட பாய், அட அட
ஐயோ ஐயோ ஐயோ, அடா பாயோ,
தாய் தாய், அடா அடா தாய்
ஐயோ ஐயோ,
தாய், தூக்குடா
அடா பாய்.
தூக்குடா.
அடா பாய்,
இருடா இருடா, என்னடா பகவத என்ன பகவத் ஐயா பையா மூஞ்சில் படிச்சான்.
ஆ அடா பாய், உன்னை நம்பி நான் வந்தேனடா பாய், உன்னை நம்பி
ஏண்டா உன்னை நம்பி நான் வந்தேனடா.
கோண
வந்து தூக்குடா டேய்,
ஏய் நானே பிஸ்டல் துணி ஆட்டுங்க என் மேல வந்து வெறியாடா பாவி.
ஏ கோண கோண கோண.
தூக்குடா.
என்னடா தோணும்?
ஐயோ
ஏய் ஐயோ என்ன இப்படி உயிரா கொல்றானே. ஏண்டா என்ன பையன் நீ தூக்க சொல்ற நானே தூக்கின்ற பையாவா?
அப்பே எங்க அம்மா சொன்னாங்க, நாடகத்துக்கு போகிற பையா.
என்னடா ஆ நேத்து குளிச்சிருந்தனா ஏன்டா இன்னைக்கு
சரி வாடா ஏந்திரா ஏந்திரா தூக்குடா.
தரையை தட்ட சொல்றாயா?
எங்கன்னா பேசி போறேன், என்ன ஓடி போறேன் நான்.
இப்படி செய்து விட்டாலே அவனை விடலாமா?
அவனை நாளைக்கு நைட்டு விடக்கூடாது அடி.
நீ போய் அடிச்சுட்டு வாடா.
சரியா போச்சு.
நான் போய் நினைக்கிறேன் மடையா.
என்னதான் ஆ சரி இந்தா அது அதெல்லாம் ஐயா அதெல்லாம் மண்டை வச்சுக்கிறோம்.
இவன் தாய்க்கிறான் பாரு. தடுக்கடா. டேய்
ஒரே வாட்டி கேட்டு போடணும். என்ன உன் சாமான மொட்டை இருக்குதியா? ஆ
சண்டை செய்து செய்து
ஒரு பக்கம் நான் உடச்சு விட்டுக்குது.
அதண்டா பல போர்களை கண்டது.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அது சென்ற மாதம் மார்க்கண்டையனுடன் சண்டை செய்து விட்டு விட்டது.
நீ ஒத்து ஒத்து நான் ஒத்து நவரு வார்த்தை நவரு. தீட்டினேன் பாராய் வாழை தீட்டினேன் பாராய்
என்னடா பண்ற?
தீட்டினேன் பாராய் வாழை தீட்டினேன். தீட்டு மத்தியா?
ஏண்டா நீ முருங்க மாத்த தண்டா வெட்டுறதுக்குலாக்கி போ, போய் சண்டை போட்டு வா.
ஆ எப்படி பாரு தகதாங்க போட்டா
இல்ல நான் போட்டா அஞ்சு ரூபா சம்பளம் பையன், நீ போய் வாடா.
போயாச்சா?
போய் வா.
இன்னும் போகலாம் போகாதங்க.
சாப்பிட்டு தான் போவியா?
பஸ்
நீ சொல்லாத. நூறு ரூபாய் என்கிட்ட வாங்குவ, பொட்டிக்காரங்கிட்ட போய் இருபது ரூபாய் வாங்குவேன்.
சரி சரி, நான் போய் சண்டை போய் அவனை ஒரே ஆச்சு வெட்டிட்டு வந்துடுறேன்.
வெட்டு போ, வெட்டு.
கம்மு வாடா வாடா, இவனை வந்து நல்லா கும்பிட்டு போடா.
ஆம்லேட்ரா ஆம்லேட்
ஏய், எந்த இடத்துல ஆம்லெட்டா?
ஆ ஆம்லேட்ரா வெள்ளை
எது ஆனவேட்டா?
வாங்க வாடா
தங்கம் தங்கமே.
வா. டேய் தங்கம், செல்லம்பா.
ஏய் பவர் பேங்க் கோண பவர் பேங்க்
உன்னை நான் அடிச்சுட்டு வந்து பாக்குறேன் நீ. ஆ ஆ ஆ
ஏண்டா சொல்லுவாங்க கூட இருந்தே குழி பறிக்கிறான்றாங்களே.
அம்மாரி வாத்தல்
டேய் உங்கள்கிட்ட என்ன சொன்ன?
ஆ
உங்கள்கிட்ட என்னடா சொன்ன?
நான் போய் அடிச்சுட்டு வந்தா
எங்கடா ஆச்சே?
வாடா வாடா அடிச்சுட்டு போடான்னு சொன்னா.
என்ன வந்தாடிங்க சொல்லிடா பாவி.
ஆ
அவன் கிட்டே அடி வாங்கலனா உன்னோட முதல்ல என் உடம்பு விட்டான்.
இப்போ நான் வரலடாப்பா.
ஏனே ஆச்சுங்கிறியாடா?
சரி, இப்போ உனக்கு ஏன் அவன் வரணுமா கூடாதா?
டேய், சென்று நான் சினம் கொண்டால் அவன் சிதைந்து விடுவான்.
ஆ ஆ ஆ ஆஹா சரி சரி, நீ அப்படி ஓரமா இரு.
அதை சொல்.
மகாராஜா, ஆ மாமா எப்படி இருக்கு சொன்னாரு?
டேய் மாமா சண்டை போய் சொல்லிவிட்டார்.
ம் இருக்கு சொன்னாரா? கை கை கட்டி வாய் போட்டு சொன்னாரா இல்லையா?
அடடா, கோபத்துல மறந்து விட்டேன்.
ஆஹா நாங்க போய் சொல்லுவேன், வாய் மூடுறோன்னா வாய் மூடணும், கை கட்டணும்னா கை கட்டணும்னா.
ஆகட்ட புறப்படு.
சுரேமா சுரேமா சுரேமா
மா மந்திரி பாரு, இப்ப பாரு, நான் சொல்றது எல்லாம் செய்வான்.
பண்ணுவான்.
ஏய் கை கட்டுறா பாத்தியா? கையறா கையறா வந்து அவன் அட்றா.
சொல்றா சொல்றா
வேணாம் சொல்லிட்டா
மந்திரிடா.
ஒரு நூறு ரூபாய் கொடுப்பியா?
ஏய், நூத்தி பத்து ரூபா கூட கொடுக்கணும்.
சரி வாடா. ஏய் கை கட்டுறா, வாய் மூடுறா, சூத்து மூடுறா, போடுற முட்டை சி
டேய் முட்டையா தெளிவா சொல்லுடா பாவி.
முட்டி முட்டி. ஆ சரி நீ சொல்லு பாக்கலாம்.
ஹாய் ஹாய், அட பாவி, டேய் தாயா
சுரேமா.
ஏண்டா எங்கடா போச்சு ஜனனா?
ஏய்
அட தாக்காருங்க போடா, வாங்கி வாங்கி போச்சு போடா.
அப்பையா என்னை பார்த்து எப்படி ஒன்னாம் பாத்தியா?
ஆ ஆ எங்க ஓண்ட வாங்க வெங்காயத்தில்
நான்டா
ஏன்டா நீ அவன் ஒன்னாக்கிறீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல.
அவன் அடிடா பாவி.
ஆ
ஏண்டா என்ன அடிக்கிற?
சரி சரி, கை கட்டு போலாம், வெறும் தூக்கு சொல் போலாம்.
டேய் தூடா சுமையை
நீ தூக்கைடா.
ஆடா தூடா
ஏன் தூக்குடா, போய் தூக்குடா.
உனக்கு பயப்பட ஐயா.
ஆ தூக்கு சொல்றா போலாம், டைம் ஆகுதியா?
அதுக்கு தான் நான் சொல்லுவாங்க.
Sit down. Stand up. Hands up. Down.
ஐயா டாடாய், நீ தாண்டா சிறந்த ராணுவ வீரன்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆளிடுகிறியா? அட வாத்த தாலியா இருப்பான். ஏய் சொல்லு
தூடா எல்லாம் ஆட்பா மேய்ச்சது.
கரிக்கா போகுது, இன்னும் ஒரு நிமிஷம் தான்.
ஆய் ஆய் இல்லடா மடையா, அடங்கடா அடங்கடா. அடா பாவி, என்ன என்ன பண்ணுவ? தாய் ஆ என்ன பண்ற?
ஆ நீ தான் மறுகிறா மறுகிறா பேர் மறு.
அப்படியே போடுவேன் அவனை மடக்கு.
ஆஹா.
அரசபையானது தெய்வம்.
பெல்ல
தெய்வீக சபையிலே விறகு சுமையோடு செல்லக்கூடாது மடையனே.
Power bank.
இது இருக்கும் எங்கள் கோட்டை. அந்த கோட்டைக்கு பாதுகாப்பாக இருக்கும் மதில் சுவர். இந்த மதில் சுவரை அரசவைக்குள் செல்லலாம்.
ஆ
பிறகு
கேட்க கூடாது.
என்ன பெரு சபதான்றா சாத்திர? உன்னால முடியாதுடா சாத்திரா.